Hello friends, welcome to Cricknito. மைதான பராமரிப்பாளர் டூ லெஜெண்ட் நேதன் லயன் யாருமே படைக்காத தனித்துவ உலக சாதனை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பையின் அங்கமாக பாகிஸ்தானுக்கு எதிராக தங்களுடைய சொந்த மண்ணில் மூணு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் cricket தொடரில் ஆஸ்திரேலியா விளையாடி வருகிறது. அதில் பெர்த் நகரில் நடைபெற்ற முதல் போட்டியில் எதிர்பார்க்கப்பட்டதைப் போலவே நடப்பு சாம்பியனாக இருக்கும் ஆஸ்திரேலியா சொந்த மண்ணில் பாகிஸ்தானை தெறிக்க விட்டு முன்னூற்றி அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் மெகா வெற்றி பெற்று ஆரம்பத்திலேயே முன்னிலை பெற்றுள்ளது. அந்த வெற்றிக்கு டேவிட் வார்னர் நூற்றி அறுபத்தி நாலு ரன்கள் குவித்தது உட்பட அனைத்து வீரர்களும் நல்ல செயல்பாடுகளை வெளிப்படுத்தி முக்கிய பங்காற்றினர். அவர்களுக்கு மத்தியில் முதன்மை ஸ்பின்னரான நேதன் லயன் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐநூறு விக்கெட்டுகளை எடுத்த மூணாவது ஆஸ்திரேலிய வீரர் மற்றும் உலக அளவில் எட்டாவது வீரர் என்ற சாதனையை படைத்தார். முன்னதாக ஜாம்பவான் ஷேன் வார்னே ஓய்வுக்கு பின் நல்ல ஸ்பின்னர் இல்லாமல் ஆஸ்திரேலியா தடுமாறிக் கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் அடிலைட் நகரில் உள்ள ஓவல் cricket மைதானத்தில் நாதன் லயன் மைதான பராமரிப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்தார். அப்படியே கிரிக்கெட்டின் மீது ஏற்பட்ட அதிக ஈர்ப்பால் முதலில் உள்ளூர் கிரிக்கெட்டில் விளையாடத் துவங்கிய அவர் பின்னர் நல்ல செயல்பாடுகளை வெளிப்படுத்தினார். அதன் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி இலங்கைக்கு எதிராக கல்லே நகரில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் முறையாக நாதன் லயன் அறிமுகமானார். அதில் தம்முடைய கேரியரின் பந்திலேயே இலங்கையின் ஜாம்பவான் குமார் சங்கக்காராவை பத்து ரன்களில் அவுட்டாகி அட்டகாசமான துவக்கத்தை பெற்ற அவர் அப்போட்டியில் மொத்தம் ஆறு விக்கெட்டுகளை எடுத்து ஆஸ்திரேலியா நூற்றி இருபத்தைந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற உதவினார். அப்படி தம்முடைய கேரியரின் முதல் பந்திலேயே விக்கெட் எடுத்து அவர் தற்போது நூற்றி இருபத்தி மூணு போட்டிகளில் ஐநூற்றி ஒரு விக்கெட்டுகளை சாய்த்துள்ளார். கடந்த நூற்றி நாற்பத்தைந்து வருட டெஸ்ட் கிரிக்கெட்டின் வரலாற்றில் இதுவரை இருபத்தி ரெண்டு பவுலர்கள் அவரைப் போலவே தங்களுடைய கேரியரின் முதல் பந்திலேயே விக்கெட் எடுத்துள்ளார்கள். ஆனால் அதில் நாதன் லயன் மட்டுமே ஐநூறு விக்கெட்டுகளை எடுத்த பவுலராக சாதனை படைத்துள்ளார். அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனது கேரியரின் முதல் பந்திலேயே விக்கெட்டை எடுத்து பின்னர் ஐநூறு விக்கெட்டுகளை எடுத்த முதல் பந்து வீச்சாளர் என்ற தனித்துவமான உலக சாதனையை நாதன் லயன் படைத்துள்ளார். இதற்கு முன் முரளிதரன், வார்னே போன்ற யாருமே இப்படி ஒரு வித்தியாசமான சாதனையை படைத்ததில்லை. அந்த பட்டியல் நாதன் லயன் ஐநூற்றி ஒரு விக்கெட் ஆஸ்திரேலியா, கேத் மில்லர் நூற்றி எழுபது, மௌரிஸ் டேட் நூற்றி ஐம்பத்தஞ்சு, இன்கிதாப் ஆலம் நூற்றி இருபத்தி நாலு, பெர்ட் வோல்கர் அறுபத்தி நாலு.